முட்டைக்கோசு என்பது சத்துக்கள் நிறைந்த ஒரு காய்கறி. இதில் வைட்டமின்கள், நார்ச்சத்து மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்கள் அதிகம் உள்ளதால் உடல் நலத்திற்கு பலனளிக்கிறது. இதன் வரலாறு பண்டைய நாடுகளில் தொடங்கி தமிழ்நாட்டிற்கு வந்தது மற்றும் இங்கு முக்கியமான சமையல் பொருளாக மாறியது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் முட்டைக்கோசு பருப்பு, முட்டைக்கோசு பொரியல் போன்ற பாரம்பரிய மற்றும் நவீன உணவுகளில் பயன்படுத்தப்படுகிறது. விரைவாக சமைக்க முடியும் என்பதால் வேலைப்பளு அதிகம் உள்ளவர்களுக்கும் இது ஏற்றது. சுவை, ஆரோக்கியம் மற்றும் நேரம் மிச்சப்படுத்தும் தன்மை கொண்ட முட்டைக்கோசு நம் சமையலில் முக்கிய இடம் பிடித்துள்ளது. பார்த்ததற்கு நன்றி. மேலும் அற்புதமான உள்ளடக்கத்திற்கு லைக் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.